சட்டமும் மனிதரும் சாப்பிடாமல் இருப்பது நேற்றைய நற்செய்தியில் பிரச்சனையாக நின்றது. சாப்பிடுவது இன்றைய நற்செய்தி வாசகத்தின் பிரச்சனையாக இருக்கிறது. ஓய்வு நாளில் இயேசுவின் சீடர்கள் கதிர்களை கொய்து சாப்பிடுகிறார்கள். ஓய்வு நாள் சட்டத்தை அவர்கள் மீறியதாக பரிசேயர்கள் இயேசுவிடம் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த நிகழ்வின் பின்புலத்தில் சட்டத்திற்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள உறவை எடுத்து காட்டுகிறது. மேலும் இந்த நிகழ்வில் பழைய ஏற்பாட்டில் தாவீது அர்ப்பண அப்பங்களை உண்ட நிகழ்வை சுட்டிக்காட்டுகிறது. தாமே இயேசுவின் மகன் என்பதை மறைமுகமாக எடுத்துரைக்கிறார் இயேசு. இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவராகிய கடவுள் இறைவாக்கினர் சாமுவேல் வழியாக இளவல் தாவீதை திருப்பொழிவு செய்கிறார். இது மிகவும் தெளிவாக பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மனிதர் முகத்தை பார்க்கிறார்கள் மனிதர்கள், ஆண்டவரோ அகத்தை பார்க்கிறார். மனிதர்களின் பார்வையில் உயரமாகவும் அழகாகவும் தெரிந்த சவுல் ஆண்டவரின் பார்வையில் சிறியவராக மாறுகிறார். மக்களின் பார்வையில் சிறியவராக இருக்கிற தாவீது ஆண்டவரின் திரு திருப்பொழிவால் உயர்வு அடைகிறார். திருமுழுக்கு வழியாகவும் உறுதி பூசல் வழியாகவும் நாம் அனைவரும் ஆண்டவரின் அருட்பொழிவை பெறுகிறோம். ஆண்டவரின் பார்வையில் நாம் உயர்ந்து உயர்வு பெற்ற இந்த நிலையில் நாம் நிலைத்திருப்போம். மூன்று விடயங்களை நாம் இந்த வாசகங்களூடாக கற்றுக்கொள்ள முடிகிறது. சட்டங்கள், புனித புத்தகங்கள், மரபுகள் ஆகிய அனைத்துமே மனிதர்களாகிய நாம் உருவாக்கியவை. நாம் உருவாக்கியவற்றுக்கு ஆற்றல் அளித்தவுடன் அவை நம்மை கட்டுப்படுத்த தொடங்குகின்றன. நாமே இவற்றை உருவாக்கினோம். நமக்காகவே சட்டங்கள், புனித நூல்கள் என்பதை நாம் அடிக்கடி நினைவு கூறுவது நல்லது. பரிசேயர்கள் சட்டம் மீறுதலை பார்க்கிறார்கள்.
இயேசுவோ தம் சீடர்கள் பசியாற்றுவதை பார்க்கிறார். ஒரே நிகழ்வுதான், ஆனால் நிகழ்வின் குவியம் மாறுகிறது, நோக்கம் மாறுகிறது, கருப்பொருள் மாறுகிறது. பரிசேயர்களின் குவியமாக சட்டம் இருக்கிறது, இயேசுவின் குவியமாக மனிதர்கள் இருக்கிறார்கள். இரண்டாவது கருத்தை பார்க்கிற போது பிலாத்துவோடு மக்கள் உரையாடுகிற நிகழ்வில் எங்களுக்கென்று ஒரு சட்டம் உண்டு, அந்த சட்டத்தின்படி இவன் சாக வேண்டும் என்று இயேசுவை குறித்து சொல்கிறார்கள். பல நேரங்களிலே சட்டத்தை கொண்டு நாம் அன்பையும் இரக்கத்தையும் கொன்று விடுகிறோம். நாளாந்த வாழ்க்கையிலே சமூகங்களிலே எங்களை சூழ நடக்கின்ற பல நிகழ்வுகள் இவ்வாறு தான் நடந்து கொண்டிருக்கின்றன. சட்டங்களை கொண்டு மனிதர்களை அடக்குகிறோம். சட்டங்களை கொண்டு அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் கொன்று விடுகிறோம். ஒருவர் செய்த தவற்றை நம் சட்டம் சுட்டி காட்டுகிறது, உண்மைதான். ஆனால் அவர் செய்கிற நன்மையை சட்டம் பாராட்டுவதில்லை. ஏன்? அன்றாட மனித உறவு நிலைகளில் நாம் கொண்டிருக்கின்ற முற்சார்பு எண்ணங்களும் மரபுகளும் கூட மற்றவர்களை நொறுக்குகின்றன, மற்றவர்களை அடிமைப்படுத்துகின்றன, மற்றவர்களினுடைய அன்பையும் கருணையும் கொன்றுவிடுகின்றன. மூன்றாவதாக ஆண்டவராகிய கடவுள் நம் அகத்தை பார்க்கிறார். அதுதான் முக்கியம். பரிசேயர்கள் இயேசுடைய சீடர்களின் புறச்செயல்களை பார்த்து அவர்களை கடிந்து கொள்கிறார்கள். ஆனால் இயேசுவோ சீடர்களின் அகத்தை கருத்தில் கொள்கிறார். ஒருவரின் புறத்தை கண்டு வியந்து நிற்கும் நிலையிலிருந்து அகத்தை காண்பதற்கான துணிச்சலை நாம் பெறுவோம். அந்த துணிச்சலை நாங்கள் வளர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இன்று நாம் திருத்தந்தை பபியானையும் புனித செபஸ்தியாரையும் கொண்டாடுகிறோம். இவருடைய மனத்திடமும் துணிவும் நமக்கு தூண்டுதலாக அமைகின்றன. எனவே இந்த சிந்தனையோடு இன்றைய நாள் எங்களுக்கு அகத்தை பார்க்கிற ஒரு துணிவையும் ஒரு நம்பிக்கையும் கடவுள் தர வேண்டி அந்த துணிவையும் நம்பிக்கையும் பெற நாங்கள் தொடர்ந்து கடவுளோடு பயணிப்போம்.